என் மண் என் பாத யாத்திரை வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்துக்கான ஒரு தொடக்கம், தமிழ்நாட்டுடைய ஒரு நல்ல ஒரு விதியை மாற்ற ஒரு தொடக்கம் நான் நினைக்கிறேன். சிம்பிளா சொல்லணும்னா இந்தியா சேஃபா இருக்கு. இத்தனை ஆண்டு ஆட்சியில இந்த 50 ஆண்டு ஆட்சியில நாங்கள் சேஃபா நாங்கள் உணரல. இந்த ஆட்சியில் நாங்கள் சேஃபா உணர்றோம். இந்தியா சேஃபா இருக்கு, சூப்பரா இருக்கு. எதிர்பார்ப்புனா கல்வி, ஒரு அடிப்படை கல்வி, மருத்துவம், இந்த மாதிரி மக்களுக்கான அடிப்படை சேவைகள் உயரணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மக்களுடைய நிலை கண்டிப்பா மாறும். அடிப்படை மக்களுடைய நிலை கண்டிப்பா மாறும்.
அருமையான கருத்து சொல்லணும்னா உண்மையான கூட்டம், அன்பால சேர்ந்த கூட்டம், ஆணவ கூட்டம் கிடையாது, சோத்துக்கும் பணத்துக்கும் வராத கூட்டம், நல்ல கூட்டம், தங்கமான கூட்டம், அபிமானம் கூட்டம், எல்லாம் மனசாட்சியோடு நடக்கிற கூட்டம். Annamalai க்கு என்னுடைய ஆயுசு பூரா கொடுக்கறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன். அவரு ஜெகத் புகழும் ராமருங்க, அவரு ஜெகத் புகழும் ராமரு. அவர் இல்லைன்னா எதுவுமே இல்ல. 135 நாடு அவரை தான் உன்னத தலைவன் சொல்லுது. இதுக்கு மேல என்ன தேவை? நான் சொல்லல, உலகம் பூரா சொல்லுதுங்க. மோடி is never, அவ்வளவுதாங்க. அவர் தாங்க ஆணித்தரமா சொல்றோம், அவரை தான்.
அவர்தான் முதலமைச்சர், நாளைய முதலமைச்சர்.
மனுஷங்களுக்கு எல்லாருக்கும் மாற்றம் ஏற்படுது. எனக்குமே குட்டையில ஒண்ணு மட்டும் இனிமேல் தேவையில்லை, எங்களுக்கு Annamalai தான் வேணும். இது உண்மையான கூட்டம், சொந்த தானா சேர்ந்த கூட்டம் இது, புரியுதுங்களா?
யாரை துட்டு கொடுத்து வர கூட்டம் இல்லை,
யார காசு கொடுத்து வர வைக்கல, சோத்து கொடுத்து வர வைக்கல, உண்மையா சேர்ந்த கூட்டம், அன்பால சேர்ந்த கூட்டம்.
அன்பால வந்த கூட்டம்.
நாங்க அவ்வளவு அபிமானமா இருக்கோம், அவருக்கோசம் காத்துன்னு இருக்கோம் அவருடைய வருகைக்காக.
அனைத்துமே மாறும்.
ஐயா உங்களுக்கு தெரியுமோ தெரியாத, அவர் அழகா படிச்சுட்டு வந்தவர், படிக்காம பாடச்சட்டிலிருந்து வரல, புரியுதுங்களா?
அவரு அனைத்துமே நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அவரே மாற்றுவார்.
படிச்சுட்டு வந்துக்கிறாரு. அவருக்கு எல்லா அறிவும் இருக்குது, எல்லா நுணுக்கமும் இருக்குது, எல்லாம் செய்வார், நல்லது செய்வார், ஏழைகளை காப்பாத்துவார்.
அனைத்தும் அவரே மாற்றுவார்.
அது போதுங்க. பணக்கார பணக்காரா இருக்கட்டும், ஏழைகளை காப்பாத்துவார், அது போதுங்க. இளைஞர்களுக்கு நம்ம மறுவாழ்வு இருக்குது. சரிங்க, நல்லது.
முக்கியமான இவர் மாதிரி ஒரு நல்ல திட்டம் கொண்டு வரவர் யாரும் கிடையாது. நாளைய முதல்வர் இவர் வந்து எல்லாருக்கும் ஏழை பாழைங்களுக்கு நல்லது செய்வார். இவர் வந்து இந்த மாதிரி எதிர்க்கிறதுனால தான் எல்லா கட்சிக்காரங்களும் பயப்படுறாங்க. இவரை பார்த்த உடனே அனைத்து கட்சிக்காரர்களும் ரொம்ப பயந்து நடுங்கிறார்கள். ஆனா இந்த மாதிரி கேள்வி கேட்கிற ஒரு ஆளு இது வரைக்கும் சரித்திரமே இல்லை. இது வந்து புதிதாக வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு உற்சாகம் கொடுக்குற ஆள், ஒரு இந்தியாவுக்கு பெருமை தேடி கொடுக்குற ஆள் நரேந்திர மோடி தான் அங்க வர முடியும். வேற யாராலையும் வர முடியாது. ஏழைங்களுக்கு அனைவருக்கும் இன்னைக்கு 20 கிலோ அரிசி போடுறாரு, 25 கிலோ அரிசி போடுறாரு, 3 வேளை சாப்பிட்றாங்க. அது எந்த அரசாங்கமும் செய்யல, நரேந்திர மோடி தான் செய்கிறார். இது வரைக்கும் காங்கிரஸ் இவங்களும் எந்த கட்சியுமே செய்யல. இவரு நரேந்திர மோடி செய்கிறார். முதலமைச்சராக வருகிறார். அவரு நம்ம சொல்ல வேண்டியது எதுவுமே கிடையாது. அவரே ஏழைங்களுக்கு எல்லா உதவியும் செய்கிறார். கல்வி மாறும், ஏழைங்களுடைய கஷ்டம் மாறும், ஊழல் ஒழியும். ஊழல் மையம்னா ஊழல் ஒழியும். எந்த கட்சிக்காரனும் ஒழிக்க முடியாது. அவர் ஒழிச்சின்னு வரார், எதிர்த்து ஒழிச்சுன்னு வரார். எவனாலையும் வெல்ல முடியாத அவர் எதிர்த்து நின்று வென்றுக்காரங்க.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 9 ஆண்டு ஆட்சி வந்து மிக சிறப்பாக இருக்கிறது. அவர் சிறப்பான முறையில் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். இதேபோல் மீண்டும் அவருக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் நண்பர்களும் ஒத்துழைப்பு தந்தால் அவர் மீண்டும் சிறப்பான ஆட்சி வழிநடத்துவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்துக்கு Annamalai அவர்களை மிக சிறப்பான முறையில் வரவேற்கக்கூடிய தருணத்தில் மக்கள் ஆர்வமுடன் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அவர் வந்தார்னா எந்த மாதிரி விஷயம் மாறும்னு நினைக்கிறீங்க?
En Mann En Makkal என்று அவர் பாதத்தை தொடங்கிய போது அவர் ஒரு சிறப்பான மனிதர் என்பதை மக்களுக்கு நிரூபித்துள்ளார். அதே போல் அவர் வந்தால் மீண்டும் சிறப்பான முறையில் ஆட்சி வழிநடத்துவார்.
ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அவருடைய பேச்சு அதெல்லாம் பார்த்துட்டு தான் சரி எனக்கும் மோட்டிவேட் ஆச்சு, நான் வந்து இங்கே சேரணும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ 3 டேஸாக தான் நான் சேர்ந்துருக்கேன். ஸோ நிறைய வந்து அவர் அவேர்னஸ் கொடுத்துருக்காரு மக்களிடையே. ஸோ அதனால தான் இப்போ தமிழ்நாட்டில் இல்லை காட்பாடி வேலூரில் கூட நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க. நிறைய மெயினாக இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ that அந்த பிளாக் மணி எல்லாம் வெளியே வரும் அப்படின்னு. ஸோ அதுதான் இந்த 9 இயர்ஸ்ல ரொம்ப பிடிச்சது வந்து டிஜிட்டல் டிரான்சாக்ஷன், அந்த பணம் பரிவர்த்தனை அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப நல்லாவே சூப்பராகவே இருக்கு. அது வரவேற்கத்தக்கது தான். அவர் முதலமைச்சராக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்கு. எங்களுடைய எல்லாருடைய ஆசையும் அதான். பேசிக்கா ஊழல் அப்படிங்கிறது அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் ஒரு எஜுகேட்டட் பர்சன், IAS. So அதுதான் ரொம்ப பிடிச்சமான விஷயம். ஸோ எப்பவுமே பொலிட்டிஷியன்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. ஸோ இப்போ அவர் ஒரு எஜுகேட்டட் பர்சன், அதுவும் ஒரு IAS போது கண்டிப்பாக நிறைய லைக் சயின்ஸு ப்ளஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நம்புறேன் நான். Thanks.
En Mann En Makkal பாத யாத்திரையில Annamalai சார் தான் முக்கியமான இதுவா இருக்கிறாரு. இளைஞருடைய எழுச்சிக்கு காரணமே Annamalai சார் தான். திராவிட கட்சிகளுக்கு இடி போல இருந்து அவர் வந்து மக்கள்கிட்ட உண்மையை சேர்க்கும் போது இளைஞர் வந்து எழுச்சியா வந்து அவர் கூட கூட்டமா வராங்க. இது வந்து தானா சேர்ந்த கூட்டம். யாரும் திராவிட கட்சி மாதிரி ஒரு 150 குவார்டர் பிரியாணி எல்லாம் சேர்ந்து வரல. இங்க இருக்கிறவங்க மக்களை யாருன்னா கேளுங்க, ஒரு ரூபாய் கூட இல்லாம அவங்க சொந்த செலவுல வந்திருப்பாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, மக்கள் வந்து நேர்மைக்கு திரும்புறாங்க. திராவிட கட்சியிலிருந்து நமக்கு விடுதி காலம் வரணும்னா நம்ம BJP Annamalai சார்னால தான் முடியும். தமிழகம் வந்து தலை நிமிரணும்னா அவர்னால மட்டும்தான் முடியுன்றதுக்காக எல்லாரும் எழுச்சியா கிளம்பி இருக்காங்க.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட 9 ஆண்டு கால ஆட்சி எந்த
நம்ம நரேந்திர மோடி சார் ஆட்சியில் வந்து எப்படின்னா கட்ட கரமா இருந்தது. இன்னைக்கு வந்து பாலைவனமா சோழைவனமா இருக்கிறதுக்கு காரணமே இந்தியா வந்து மோடி தான் காரணமே. இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் ஆட்சியில வந்து நம்ம பண மதிப்பு அடிக்கிற மிஷினே வந்து பாகிஸ்தானுக்கு வித்துட்டாங்க. அதுக்கு நிதியமைச்சர் சொல்றாரு, பைதான மிஷின் வந்து நாங்க டெண்டர் விட்டோம் கொடுத்துட்டோன்னு. இந்த மாதிரி ஆட்சி இருந்து இப்ப மீண்டு வந்திருக்கோம். இவர் வந்து ரொம்ப சாதனைகள் நிறைய பண்ணியிருக்காரு. 2026 வந்து தமிழகம் வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி பாதையில போகும். Annamalai சார் வந்தாருன்னா திராவிடம் என்று இருக்காது, இந்து எழுச்சி வந்து அதிகமா இருக்கும். மக்கள் எல்லாரும் வந்து அவருக்கு விரும்பி ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவர் வந்தாருன்னா இந்த திராவிடத்தை இல்லாம நாட்டு மக்களுக்கு எல்லாம் நேர்மையா பண்ணணும். முதல்ல ஓயில ஒழிக்கணும். இப்ப திமுக ஆட்சியில எல்லா அமைச்சர்களும் பாத்தீங்கன்னா பாதி அமைச்சர் வந்து ஓயில தான் வந்து உள்ள போயிருக்காங்க. BJP வந்தா இது முற்றிலுமா தவிர்க்கப்படும். மக்களுடைய வரி பணம் வந்து கரெக்டான இது வந்து சேரும் அப்படின்ட்டு நினைக்கிறோம்.
ப்ரோ, இங்க இதுக்கு முன்னாடி BJP எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்க இருக்காங்கன்றது வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கும். நாங்களும் BJP BJP நினைச்சிட்டு இருப்போம். பட் இதனால என்ன நினைக்கிறோம்னா எல்லாருமே வந்து நம்மளுக்கு வெளிப்படையா தெரியுது. இவ்வளவு கிரௌட் வந்திருக்காங்க, ஒரு பைசா வாங்காம வந்திருக்காங்க. யாருக்குமே ஒரு பைசா கிடையாது. அவங்க அவங்க சொந்த காசு செலவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஒரு ஒருத்தர் எவ்வளவு காசு செலவு பண்ணிருக்காங்க. வேற எந்த கட்சிக்குமே வர்றது கிடையாது. எத்தனையோ கட்சிகள் காசு கொடுத்து கூப்பிட்டுட்டு வராங்க. ஆனா இங்க வந்திருக்கிற ஒரு ஒரு தொண்டர்கள்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு தம்பிகளும் ஒரு ஒரு அண்ணன்களும் ஒரு ஒரு ஐயாக்களும் ஒரு ஒரு பெரியவர்களும் சிறியவர்களும் அவங்களுடைய சொந்த காசு செலவு பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்கனாக்கா உண்மையான பற்றுனால மட்டும்தான் வந்திருக்காங்க. மதுவை நீக்கிறேன்னு சொன்னவங்க இன்னைக்கு மதுவுடைய பிரைஸ வந்து உயர்த்துறாங்க. அப்படியேப்பட்டவங்க எங்கிருந்து அவங்க எடுப்பாங்க? வேலைக்கே ஆகாது. அண்ணன் வந்தா மட்டும்தான் மது உழைப்பு சொல்ல மாட்டாரு, செஞ்சு காட்டுவார். அண்ணன் வந்தாருன்னா கண்டிப்பா மது உழைப்பு, மதுவை வந்து ஒழிப்பாரு. டாஸ்மாக்கை நீங்க எங்கேயும் பார்க்க முடியாதுங்க, கண்டிப்பா பார்க்க முடியாது. அதுல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அவர் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அவர் எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாருன்னு பார்க்கும் போதே தெரியுது.